ஒரு லேடியோட ஹஸ்பண்ட் சில பேரால கொலை செய்யப்பட்டுறாரு. அவளுக்கு 2 பசங்க இருக்காங்க. அவங்கள வளர்க்கறதுக்கு அந்த லேடியும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த நிலைமையிலே அவ தன்னோட ஹஸ்பண்ட கொலை செஞ்சவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு விடாம போலீஸையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அந்த போலீஸ் அவளுக்கு உதவி செய்யற மாதிரியே தெரியலங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவளோட வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்டான விஷயம் நடக்குது. அந்த விஷயத்தினால தான் ஹஸ்பண்ட கொலை செஞ்சவங்கள அவ கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க ஆரம்பிக்கிறா. அவ அவங்கள கண்டுபிடிச்சாலா இல்லையா, கடைசியில் இந்த லேடிக்கும் தன்னோட குழந்தைங்களுக்கும் என்ன நடந்துச்சுன்றத ரொம்ப த்ரில்லோட சொன்ன படம் தான் 2019ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன A Good Woman is Hard to Find. எப்படி தான் குழந்தைங்களுக்காக ஒரு தாய் எந்த எல்லைக்கும் போவா அப்படின்றத இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. சோ மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ உங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓபனிங் சீன்லயே அந்த லேடியை காட்டி தாங்க ஓபன் பண்றாங்க. அவளோட பேரு சாரா. அவ உடம்பு முழுக்க ரத்தமா இருக்கு. இதை வாஷ் பண்றதுக்காக அவ ஷவர் எடுத்துட்டு இருக்கா. இப்ப அவ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு என்ன காரணம்ன்றத நமக்கு ஒரு ஸ்டோரி மாதிரி நரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. படத்தோட சீனை கட் பண்ணி நமக்கு சில நாட்களுக்கு முன்னாடி காட்டுறாங்க. சாரா ஒரு சிங்கிள் மதருங்க. அவளோட கணவரை யாரோ கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அவளுக்கு லூசின்னு ஒரு பொண்ணு இருக்கா. பென் அப்படின்ற ஒரு பையனும் இருக்கான். இந்த பென் அவங்க அப்பா கொலை செய்யப்பட்ட விஷயத்தை பார்த்ததுல இருந்து அவனுக்கு பேச்சு வராம போயிடுது. 3 பேருமே இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த கடையில வேலை செய்யற ஒருத்தன் எப்ப பாரு சாராக்கு கேர் பண்ற மாதிரியே ஆக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இந்த சமுதாயத்துல இருக்கிற பெரிய பிரச்சனையா அதுதானே, ஒரு சிங்கிள் மதரை பாத்திரக்கூடாது, உடனே எல்லாருக்கும் அப்படியே கேர் பொங்கி வரும். தன்னோட கணவர் இறந்ததுல இருந்து சாரா அந்த பசங்களை வளர்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு பெரிய வருமானம் எல்லாம் கிடையாது. அவளோட அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு தான் அவளோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்போ அந்த வேலைக்காரன் இவளையே பாத்துட்டு இருக்கான். சாரா ஷாப்பிங் கார்ட்ல போட்ட எல்லா பொருளையும் வாங்குறதுக்கு காசு இல்லாதனால அந்த கார்ட்ல இருந்து சில பொருட்களை வெளியெடுத்துடுறா. ஷாப்பிங் முடிச்சுட்டு 3 பேரும் வீட்டுக்கு போகும்போது நமக்கு இன்னொரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவனோட பேரு டீட்டோ. இந்த டீட்டோட கேரக்டர் என்ன, இந்த சின்ன சின்னதா பொட்டலம் மாத்தி கொஞ்சமா சம்பாதிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லோ லெவல் ட்ரக் டீலரா அவன் இருக்கான். அவன் ரோட்ல கொஞ்சம் தொலைவுல டெரி அண்ட் மேக்கர்ஸ் அப்படிங்கிற இன்னொரு 2 ட்ரக் டீலர்ஸ பாத்துட்டு இருக்கான். அவனுங்க கூலா கார் நிறுத்திட்டு சில பேருக்கு ட்ரக்ஸை வித்துட்டு இருக்கானுங்க. அடுத்த நாள் காலையில சாரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட ஹஸ்பண்டோட மர்டர் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பேசிட்டு இருக்கா. இந்த போலீஸும் அந்த இன்வெஸ்டிகேஷன்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மர்டரை பார்த்த ஒரே ஐ விட்னஸ் சாராவோட பையன் பென் தான். ஆனா அவனாலேயே இப்ப பேச முடியல. இவன் பேசினாதான் அங்க என்ன நடந்ததுன்னே அவங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில போலீஸ் சாராவை பார்த்து, எங்களுக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் ரொம்ப நாள் இழுத்தடிக்கும் போல, அதனால நீங்க இந்த கேஸ் அப்படியே கிடப்புல விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னடா போலீஸே இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு சாராவும் கேட்டு ஷாக் ஆயிடுறாங்க. சாராவும் ரொம்ப கனத்த இதயத்தோட அந்த 2 பசங்களையும் கூட்டிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போறா. அவங்க அம்மாவும் சாராவோட இந்த கஷ்டமான நிலைமையை பார்த்துட்டு, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு என் வீட்டுக்கே வந்துரு, நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்ஃபர்ட் பண்ற மாதிரி தான் பேசுறாங்க. இருந்தாலும் சேரா அவங்க அம்மாவோட அடைக்கலத்தை எடுத்துக்க அவமானமா நினைச்சுக்கிட்டு என் பசங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. அடுத்த சீன்ல அவங்க 3 பேருமே சாராவோட ஹஸ்பண்டோட சமாதியை விசிட் பண்றாங்க. அந்த சமாதியை பார்க்கும்போது ரொம்ப புத்த புதுசா இருக்குங்க. அப்படின்னா அவர் ரொம்ப சமீபமா தான் இறந்து போயிருக்காரு. அவருக்கு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னோட 2 குழந்தைங்களும் ரொம்ப சின்ன வயசு. இவ்வளவு சின்ன வயசுலயே ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டா இந்த சமுதாயத்துல இருந்து ஒரு பொண்ணு எவ்வளவு பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுவா. இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு சாராவும் அழுதுட்டு இருக்கா. அந்த டவுனோட இன்னொரு பக்கம் காட்டும் போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாத்தீங்களா, டீட்டோ அவன் சும்மா நின்னுட்டு இருந்த ஒரு காரை திருடி அதை வேகமா எடுத்துட்டு போய் அந்த ட்ரக் டீலர்ஸ் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா ஒரு கார், அது பின்னாடியே போய் மோதுறாங்க. இப்ப இதை ஏன் இவன் பண்ணா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அவன் இடிச்ச இடியில அந்த ட்ரக் டீலர்ஸோட கார் ட்ரங்க் ஓபன் ஆயிடுது. உடனே அவன் அந்த ட்ரங்க்ல இருந்து ஒரு பார்சல் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. இதை பார்த்த அந்த 2 ட்ரக் டீலர்ஸும் டீட்டோவை துரத்திட்டு ஓடுறாங்க. இதுதாங்க திருடங்கிட்ட இருந்து திருடுறது. சாராவும் தன்னோட 2 பசங்களையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வர அந்த சமயத்துல இந்த டீட்டோ குடுகுடுன்னு ஓடி வந்து அவளோட வீட்டுக்குள்ள வந்து பூடுறாங்க. இதை பார்த்து சாராவும் பயந்து போயிடுறா, அவளோட 2 பசங்களும் பயந்து போயிடுறாங்க. அவன் அந்த ட்ரக் டீலர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இவளோட வீட்டுக்குள்ள பூந்துடுறாங்க. அந்த 2 ட்ரக் டீலர்ஸும் இவன் எங்க போனான்னு தெரியாம ரோட்லயே தேடி பார்த்துட்டு அங்க இருந்து போயிடுறானுங்க. சத்தியமா இப்படி ஒரு வீட்டுக்குள்ள பூந்திருப்பான்னு அவன் நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. வந்தவன் கேஷுவலா சாராவோட பாத்ரூமை யூஸ் பண்ணிட்டு அவளை பார்த்து, இங்க பாரு, நான் வீட்டுக்கு வந்து போன விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லிட்டு அவனும் அந்த வீட்டை விட்டு வெளியே போறான். இப்ப அந்த ட்ரக் பார்சலை தொலைச்ச அந்த 2 ட்ரக் டீலரும் அந்த விஷயத்தை பத்தி தங்களோட பாஸ் கிட்ட வந்து சொல்லும் போது அவனுங்களோட பாஸ் லியோ மில்லர் அதை கேட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறான். அதோட பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா அந்த வீட்டை விட்டு போன டீட்டோ மறுபடியும் சாராவோட வீட்டுக்கு வராங்க. இவளும் அவனுக்காக கதவை திறக்க மாட்றா. ஆனா அவன் கதவை திறக்கலனா ஜன்னலை உடைச்சிருவான்னு சொல்லி பயம்புறுத்தின உடனே சாராவும் கதவை திறந்து அவனை உள்ள விட்டுறாங்க. சரி, இவன் மறுபடியும் இந்த வீட்டுக்கு ஏன் வந்தான் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் அந்த வீட்டை விட்டு போகும்போது அந்த ட்ரக் பார்சலை அந்த வீட்டுக்குள்ள ஒளிச்சிட்டு போயிருக்காங்க. வந்தவன் நேரா அந்த பார்சல் எடுத்து அதுல இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டு சாரா கிட்ட டீல் பேச ஆரம்பிக்கிறான். இந்த பார்சல்லாம் நீ வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா உனக்கு நான் 40% ஷேர் தரேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வித்த ட்ரக்ல வந்த பணத்துல 40% சாராக்கு கொடுக்குறான். மேட்டர் என்னன்னா இந்த டீட்டோக்கு நல்லா தெரியும் இவரோட வீடு தான் அதை பதுக்கி வைக்கிறதுக்கு சரியான இடம் அப்படின்றது. ஏன்னா கண்டிப்பா ஒரு சிங்கிள் மதரோட வீடை அதுவும் சிட்டிக்குள்ள யாரும் இந்த மாதிரி சந்தேகப்பட்டுலாம் வந்து தேட மாட்டாங்க. அதனால அவன் அதை 5 நாளைக்கு அந்த வீட்டுல வச்சு சேல் பண்றதுக்கு பிளான் பண்ணிடுறாங்க. இதனால கண்டிப்பா பிரச்சனை வரும்னு புரிஞ்சுக்கிட்ட சாராவும் இதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஆள் கேட்பானா, இதுக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்ல உன்னையும் உன் 2 பசங்களையும் கொன்னுடுவேன்னு சொல்லி அவன் மிரட்டுறான். பாவம் சாராவால என்ன பண்ண முடியும்? அவளும் அவன் சொல்றதை கேட்டு பயந்து போய் ஒத்துக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த டீட்டோ கூட பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்தாலும் இன்னமும் சாரா விடாம தன்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப தீவிரமா தான் இருந்துட்டு இருக்கா. ஏன்னா போலீஸும் இவளுக்கு உதவுற மாதிரி தெரியல. இதுக்காக அவ தான் ஹஸ்பண்ட் கொல்லப்பட்ட பார்க்குக்கு 2 பசங்களையும் கூட்டிட்டு போயிட்டு அந்த பையன் பென் கிட்ட அவர் இறந்த அன்னைக்கு ராத்திரி நீ என்ன பார்த்த, உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறா. ஆனா அந்த பையனுக்கு தான் பேச்சு போயிடுது. இப்போதைக்கு அவன் எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதியா இருக்காங்க. அன்னைக்கு சாயங்காலம் டீட்டோ மறுபடியும் சாராவோட வீட்டுக்கு வராங்க. வந்தவன் சும்மா வரல, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு அதே போல அந்த ட்ரக்ஸ் வித்த பணத்துல அவளோட ஷேரையும் அவகிட்ட கொடுக்கறாங்க. ஆனா அவ அந்த பணத்தை எடுத்துக்கிறதுக்கு மறுத்துறாங்க. இவன் என்ன மறுத்தா என்ன மறுக்கலாம் என்ன, அவன் தான் சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரி அந்த வீட்டுல இருக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஜாலியா டிவியை போட்டுக்கிட்டு ஏதோ அந்த வீட்டோட ஓனர் மாதிரி பிஹேவ் பண்றாங்க. இப்ப சாராக்கு நல்லா தெரியும் இவனை பகச்சிக்கவும் முடியாது. ஆனா இவனும் ஒரு சின்ன லெவல் ட்ரக் டீலர்ன்றதுனால கண்டிப்பா அவனுக்கு அந்த ஊர்ல இருக்கிற லோக்கல் கேங்ஸ்டர்ஸ் கூட லிங்க் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்ட சாராவும் தன்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணவனை பத்தி ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவளும் டீட்டோ கிட்ட அதை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறா. அவளோட ஹஸ்பண்ட் இறந்து போன விஷயத்தை கேட்ட டீட்டோவும் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு சாரிமா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல அவ அவங்களோட கப்புள் போட்டோவை டீட்டோ கிட்ட காட்டும் போது எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றான். அதோட சாரா அவரோட பேரை சொன்ன உடனே இந்த பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே, கரெக்ட், இப்போ ஞாபகம் வந்துருச்சு, உன் புருஷன் ஒரு கேங்ஸ்டர் குரூப்ல வேலை பார்த்துட்டு இருந்தான், அவனுக்குள்ள ஏதாவது தகராறு நடந்திருக்கும், அதுலதான் உன் புருஷனை போட்டு தள்ளிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சாராவால அதை ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் அவளோட ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவருன்னு, கண்டிப்பா அவரு இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஈடுபட்டிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டோ கிட்ட சொல்லும் போது அவன் அதுக்கு சரி நல்லவனா இருந்தா எதுக்கு சுட்டு கொல்லணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அடுத்த நாள் சாரா அதே சூப்பர் மார்க்கெட்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தான் பாத்தீங்களா, அதே ஆளு சாரா நிறைய பொருளை வாங்குறத பாக்குறான். அவன் இப்ப என்ன நினைச்சுக்கிறானா, இவளுக்கு நிறைய காசு வருது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தப்பான விஷயத்துல தான் இவ சம்பாதிக்கிறான்னு நினைச்சுக்கிறாங்க. நினைச்சது மட்டும் இல்லாம சாரா கிட்ட நீ எவ்வளவு சார்ஜ் பண்ற, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட சாரா அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி போய் நிக்கிறா. எப்படி இருக்குங்க இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டா. வீட்டுக்கு வந்த சாரா தன்னோட பசங்க கூட ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அவ இந்த மாதிரி தன்னோட பசங்க கூட சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. இதுக்கு ஒரு காரணம் என்னன்னா அவன் கொடுத்த பணம் தான். இவங்களால அவங்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்க முடிஞ்சது. அதனால இப்போ சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அன்னைக்கு சாயங்காலம் சாரா அந்த ட்ரக்கை ஒளிச்சு வச்ச இடத்துல பார்க்கும்போது அந்த ட்ரக் பார்சல் இல்லைங்க. பயந்து போன அவளும் தன்னோட மகன் பெண்ணோட ரூமை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த பையன் அந்த பார்சல் எடுத்து அந்த பாக்கெட்டை வச்சு விளையாடிட்டு இருக்கான். பதறி போன சாராவும் அந்த பையனை அந்த ரூம்ல இருந்து தூக்கிட்டு போய் பாத் டப்ல வச்சு அவனை ஃபுல்லா வாஷ் பண்ணி விடுறா. இதை அந்த பொண்ணு லூசியும் வெளியே இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி டீட்டோ சாராவோட வீட்டுக்கு வரான். வந்தவன் சாராவை ரொம்ப நேரம் கூப்பிட்டு பாக்குறான். ஆனா அவ கதவை திறக்கிற மாதிரி தெரியல. இதனால அவன் அந்த கதவுல இருந்த கிளாஸை உடைச்சு லாக்க திறந்துகிட்டு உள்ள வந்துடுறாங்க. இவன் வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட சாராவும் அவளோட பசங்களை பாதுகாப்பாக்குறதுக்காக ஒரு ரூம்குள்ள பூட்டிட்டு டீட்டோ கூட போய் பேச ஆரம்பிக்கிறா. வந்தவன் அந்த ட்ரக் பார்சலை போய் தேடும் போது அந்த பார்சல் அந்த ரூம்ல இல்லாதனால கோவமா பக்கத்து ரூம்ல போய் பாக்குறாங்க. அங்க அந்த போதை மருந்து பாக்கெட் எல்லாம் கீழே கிடந்ததை பார்த்து அவன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். இதை பார்த்து சாராவும் பயந்துகிட்டே, சின்ன குழந்தை அவன் தெரியாதனமா இந்த மாதிரி பண்ணிட்டான், என்னை மன்னிச்சிரு, உனக்கு எவ்வளவு லாஸா நான் அது காசு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கா. ஆனா கோவமான டீட்டோ சாராவோட கழுத்தை பிடிச்சி அவளை பெட்ரூம்ல பெட்ல தள்ளி காசெல்லாம் கொடுக்க தேவையில்ல, அதுக்கு பதிலா நீ என் கூட ஒன்னா இருன்னு சொல்லிட்டு அவளை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவளும் அவன் கேட்டதுக்கு ஒத்துக்கிற மாதிரி நடிச்சுட்டு பக்கத்துல இருந்த ஒரு பொருள் எடுத்து அவனோட கண்ணிலே அடிச்சிடுறா. ஆனா அதுக்கெல்லாம் டீட்டோ மசீரா மாதிரி தெரியலங்க. அவன் சாராவோட கழுத்தை பிடிச்சி ஒரு செவுத்துல தள்ளி அவளை கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அதிர்ஷ்டவசமா சாரா பக்கத்துல டேபிள்ல ஒரு கத்தி இருக்கு. அவளும் அந்த கத்தி எடுத்து அவனை வயிற்றுலே குத்திடுறா. குத்து போட்டவன் கீழே விழுந்துடுறாங்க. அந்த சமயத்துல அந்த ரூமோட கதவை சாராவோட ரெண்டு பசங்களும் தட்டிக்கிட்டே என்னாச்சு என்னாச்சுன்னு அழுதுட்டு இருக்காங்க.
இதனால வெளியே வந்த அவளும் அந்த பசங்க கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறா. அதை செஞ்சுட்டு மறுபடியும் அவ போய் அந்த பெட்ரூம்குள்ள பார்க்கும்போது டீட்டோ ஏற்கனவே இறந்து போயிடுறாங்க. துரதிருஷ்டவசமா அவளோட கெட்ட நேரம் அந்த கரெக்டான சமயத்துல ரெண்டு போலீஸ்காரங்களும் சாராவோட வீட்டுக்கு வராங்க. அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ சாரா வீட்டுல இருந்து சத்தம் வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க போல, அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணலான்னு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல சாராவோட டோர்ல இருந்த கண்ணாடி உடஞ்சிருக்கிறதையும் அவங்க நோட் பண்றாங்க. அந்த போலீஸ்காரங்க அந்த கிச்சனை தரவா செக் பண்ணிட்டு அங்க சரக்கு பாட்டிலாம் இருந்ததை பார்த்துட்டு இந்த பொண்ணு ஒரு சிங்கிள் மதரா இருக்கிறதுனால ஏதோ ஒரு போதைக்கு அடிமையானவனை டேட்டிங் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாத்து இருந்துக்குமா, உனக்கு குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போறானுங்க. எப்படியோ அந்த போலீஸ்காரங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து சாரா தப்பிச்சிடுறா. ஆனா அவளுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா செத்து போன டீட்டோட டெட் பாடியை மறைக்கணுமே, அதுதாங்க அந்த பிரச்சனை. அடுத்த நாள் காலையில சாரா கிளம்பி அவளோட ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு போய் அவளோட அம்மாவோட வீட்டுல விட்டுட்டு டீட்டோவோட பாடி கிட்ட டீல் பண்றதுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நமக்கு அந்த கேங்ஸ்டரோட லீடர் லியோவை காட்டும் போது அவனுக்கு இப்போ அவனோட சரக்கை கண்டுபிடிச்சாகணும். இதுக்காக அவன் டீட்டோக்கு தெரிஞ்சவனுங்களெல்லாம் புடிச்சிட்டு வந்து அவனுங்க கிட்ட டீட்டோவை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். பாவம் அவனுங்களும் எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆள் அதெல்லாம் நம்புற மாதிரி தெரியல. ஒரு சுத்தி எடுத்து அதுல ஒரு ஆளோட முட்டியை உடைக்கிறான். அதை செஞ்சுட்டு அவன் இன்னொருத்தனை அந்த சுத்தியாலேயே அடிச்சு கொன்னுடுறாங்க. சாரா ஒரு ஹார்ட்வேர் கடைக்கு போய் சில டூல்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. என்ன டூல்ஸ் தெரியுமா? ஒரு கோடாலியும் ஒரு ஹாக்ஸா ஃப்ரேமையும் வாங்கிட்டு வரா. எதுக்கு வாங்குறான்னு கண்டுபிடிச்சிருப்பீங்களே, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்போம். வீட்டுக்கு வந்த சாரா தன்னோட பெட்ரூம் முழுக்க பிளாஸ்டிக்கால போட்டு கவர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவ அந்த டெட் பாடியை அந்த பிளாஸ்டிக் மேல போட்டுட்டு அவளோட அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போறா. இதுக்காக அவ டீட்டோவோட ட்ரெஸ்ஸை கழட்டும் போது அவனோட பேண்ட் பாக்கெட்ல இருந்து அவளுக்கு ஒரு கன்னு கிடைக்குது. இப்ப அது என்ன பிளான் தெரியுமாங்க? டீட்டோவோட பாடியை துண்டு துண்டா கட் பண்றது தான். ஆரம்பத்துல அவ அதை செய்யறதுக்கு ரொம்ப தயங்கிட்டே இருக்கா. இவன் அவ அதை செய்யும் போது ஒரு கட்டத்துல வாந்தியே எடுத்துடுறாங்க. ஆனா அவளுக்கு இப்ப வேற ஒரு ஆப்ஷனே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அவனோட உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே துண்டு துண்டா வெட்டி முடிச்சிடுறாங்க. அதை செஞ்சவ அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையும் தனித்தனி பிளாஸ்டிக் பேக்ல போட்டு பேக் பண்ணி வச்சுக்கிறா. அந்த கொடூரமான காரியத்தை பண்ணிட்டு அவன் உடம்புல பட்ட எல்லா ரத்த கரையையும் கழுவுறதுக்காக அவ ஒரு ஷவர் எடுக்கிறா. இதுதாங்க நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் சீன். இப்போத்துல இருந்து நம்ம பார்க்க போறது இனிமே நடக்க போற கதை. அடுத்ததா சேரா அந்த ரெண்டு பசங்களையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு பென்னோட தெரப்பி செஷனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினதுனால அந்த பையனையும் அவ அந்த சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறா. அந்த பையனுக்கு தான் ஸ்பீச் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்கான தெரப்பி தாங்க அது. துரதிருஷ்டவசமா அதே பில்டிங்ல இன்னொரு ரூம்ல அந்த கேங்ஸ்டர் தலைவன் லியோவும் நம்ம ஒரு முன்னாடி சீன்ல அவன் ஒரு போட்டோ பிரேம குத்தி உடைச்சான் பாருங்க, அதுல அவனோட முட்டி காயப்பட்டு அந்த காயத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த அப்பாயின்மெண்ட்ல அந்த சைக்காட்ரிஸ்ட் சாரா கிட்ட இப்போதைக்கு பென் கிட்ட எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல, தான் கண்ணு முன்னாடி அவங்க அப்பா இறந்ததோட டிராமா இன்னும் அவனுக்கு குறையாம தான் இருக்கு, கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த டாக்டரோட அப்பாயின்மெண்ட்டை முடிச்சுட்டு சாராவும் அந்த ரெண்டு பசங்களையும் அந்த பில்டிங்ல இருந்து கூட்டிட்டு போகும்போது கரெக்டா அந்த லியோ மில்லரும் அவனோட ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு வெளியே வராங்க. அந்த சமயத்துல சாராவோட பொண்ணு லூசி டீட்டோட பேரை மென்ஷன் பண்ணிக்கிட்டே சாரா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா. இதை லியோ மில்லரும் கவனிச்சிடுறாங்க. சோ இவங்களுக்கு டீட்டோவை பத்தி ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவன் சாராவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். சாராவும் அந்த பொண்ணை டீட்டோ பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அந்த பொண்ணு விடாம டீட்டோட பேரை சொல்லி சொல்லியே பேசிட்டு இருக்காங்க. லியோவும் சாராவை அவரோட வீடு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா இப்போதைக்கு அவன் எந்த ஆக்ஷனும் எடுக்காம அங்க இருந்து கிளம்பிடுறான். அன்னைக்கு ராத்திரி சாரா அவரோட ரெண்டு பசங்களையும் தூங்க வச்சுட்டு டீட்டோவை துடு துடா வெட்டி பார்சல் பண்ணா பாத்தீங்களா, அந்த பேக்ஸ் எல்லாம் ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வந்து அந்த ஏரியால இருக்கிற வேற வேற குப்பை தொட்டியில போட்டுறாங்க. அதிர்ஷ்டவசமா அவ செய்யற இந்த வேலையை யாருமே பார்க்கல. அடுத்த நாள் காலையில ரொம்ப ஆர்வமா சாராவும் அந்த குப்பை தொட்டியை வந்து பிக்கப் பண்றாங்களான்னு வெளியே வந்து பார்க்கும்போது குப்பை லாரியும் வந்து அந்த குப்பை தொட்டியெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அவளோட வீட்டுக்கு வெளியே அந்த கேங்ஸ்டர்ஸோட கார் நிக்கிறதையும் அவன் நோட் பண்ணிடுறா. சாராவும் தன்னோட பசங்களை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறா. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த கேங்ஸ்டர்ஸ் கிட்ட அவ மாட்டிக்கிறாங்க. லியோ அந்த இடத்துல வந்துடுறாங்க. அவனுங்க இவங்களை கடத்திட்டு போலாம்னு நினைக்கும் போது இந்த பையன் பென் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சு குடுகுடுன்னு நடு ரோட்ல ஓடி போய் நிக்கிறாங்க. அங்கிருந்து கிளம்புன குப்பலாரியும் இவனை பார்த்துட்டு பிரேக் அடிச்சு நின்னுடுது. இந்த பையன் ஹெல்ப்புக்காக அந்த ஒர்க்கர்ஸை கூட்டிட்டு வந்த உடனே அவனுங்களும் ஏதோ தப்பா நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு யாரா நீங்க, எதுக்குடா அந்த ஃபேமிலியை தொல்லை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கானுங்க. இப்ப அந்த கேங்ஸ்டர்ஸுக்கும் அந்த வேலைக்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்த உடனே இந்த சமயத்தை பயன்படுத்தி சாராவும் அவரோட பசங்களும் அங்கிருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த குரூப்புக்குள்ள ஒரு சண்டை நடக்கும்போது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குதுங்க. அதிர்ச்சின்னு சொல்றதை விட நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த பையன் பென் லியோ காமிச்சு ஏதோ சொல்ல ட்ரை பண்றான். சாராவா அந்த பையன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுக்கிட்டு அப்பாவை கொன்னது அவன் தானா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அவனும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. இப்போ அவ தான் பசங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தி கூட்டிக்கிட்டு அவங்க அம்மாவோட வீட்டுக்கு வந்துடுறா. அவ அந்த ரெண்டு பசங்க கிட்டயும் அம்மா இருக்கிறவையும் உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பென் இத்தனை நாள் பேசாம ஒரு வழியா அவன் ஒரு வார்த்தை மட்டும் பேசுறான். இதை கேட்டு சாராவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சந்தோஷத்தோட அவ அந்த வீட்டு மாடியில இருந்து கீழே இறங்கி வந்து பார்க்கும்போது அவளோட சந்தோஷம் எல்லாம் பறந்து போயிடுது. ஏன்னா அந்த கேங்ஸ்டர் லீடர் லியோ வந்துடுறாங்க. வந்தவன் சாரா கிட்ட டீட்டோ எங்க இருக்கிறான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கத்திட்டு இருக்காங்க. சாராவும் ரொம்ப கூலா அவன்கிட்ட தேவையில்லாம கத்தி குழந்தைங்களை எழுப்பிடாத, உனக்கு டீட்டோ தானே வேணும், இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் அவனை உன் இடத்துக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றா. ஆனா வீட்டுக்கு போன சாராக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருக்கு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அவளோட வீட்டுல இருக்கிற எல்லா பொருளும் அலங்கோலமா இருக்குங்க. இவ இல்லாத சமயத்துல செத்து போன டீட்டோவோட ஆளுங்க வந்து இவளோட வீட்டை அலங்கோலமா ஆக்கி வச்சிருக்கானுங்க. ஆனாலும் சாரா கடைசியா வச்சிருந்த ஒரு பிளாஸ்டிக் பேக் மட்டும் அந்த வீட்டுல இருக்கு. அந்த பேக்குள்ள என்ன இருக்குன்றது தாங்க சஸ்பென்ஸே. இதுக்காக அவ ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அந்த கேங்ஸ்டர் லியோக்கு சொந்தமான பப்புக்கு கிளம்புறா. பப்புக்கு வந்த உடனே லியோவோட அடியால் அவளை கூட்டிக்கிட்டு வந்து லியோவை மீட் பண்றதுக்காக ஒரு ரூமுக்குள்ள இழுத்துட்டு வரான். இப்போ லியோ ரொம்ப கடுப்பாகி டீட்டோ எங்க அப்படின்னு சொல்லி கத்தும் போது அவனா இங்கதான் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பேக்குள்ளது எடுக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா டீட்டோவோட வெட்டப்பட்ட தலைங்க. இதை பார்த்த லியோவும் ரொம்ப ஆக்வர்டா சிரிக்க ஆரம்பிக்கிறான். மத்த அடியாளுங்கெல்லாம் இவளை ஒரு சைக்கோ நினைச்சு தூரமா விலகி போறானுங்க. ஆனா சாரா வந்தது டீட்டோவோட தலையை கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, தன்னோட புருஷனை கொன்னது இந்த கேங்கு தானே தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க மெயினா இவங்க வந்திருக்கா. இத பத்தி அவ லியோ கிட்ட கேட்கும் போது அவனுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது, இவ பழி வாங்கறதுக்கு தான் இங்க வந்திருக்கா அப்படின்றது. இதனால அவன் சிரிக்கிறதை நிறுத்திட்டு அவனோட அடியாளுங்க கிட்ட இவளை கொல்றதுக்கு ஆர்டர் போட்டுறாங்க. இவனுங்களும் சாராவை கொல்ல வரும்போது அவ சும்மா வரலங்க. டீட்டோட தலைக்குள்ள ஒரு கண்ணை ஒளிச்சு எடுத்துட்டு வந்திருக்கா. அதை எடுத்து அந்த ரெண்டு அடியாளுங்களையும் சுட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம லியோவோட ஷோல்டர்லயும் அவன் சுட்டுறாங்க. இப்ப அவனால எதுவுமே செய்ய முடியாம கீழே விழுந்து கிடக்குறான். அப்ப சாரா கண்ணை அவனை நோக்கி காட்டி ஏன்டா என் புருஷனை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதுதான் லியோ உண்மையை சொல்றாங்க. இங்க பாரு, உன் புருஷனை கொல்றது என்னோட எய்ம்லாம் கிடையாது. நான் பாட்டுக்கு என்னோட ஒரு டீலிங்க அந்த பார்க்ல பண்ணிட்டு இருந்தேன். ஆனா உன் புருஷன் இருக்கான் பாத்தியா, அவன் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி வந்து என்னோட டீலிங்ல தலையிட்டான். வேற வழி இல்லாம அவனை தீர்த்து கட்ட வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிக்கிட்டே அவன் தன்னோட கண்ணை ரீச் பண்ணி சாராவை சுடலான்னு நினைக்கும் போது அவ அவனை விட ஃபாஸ்டா இருக்காங்க. அவனுக்கு முன்னாடி அவ அவனோட தலையிலேயே சுட்டுறா. இதை செஞ்சுட்டு அவ அங்க இருந்து கிளம்பலான்னு நினைக்கும் போது ஒரு கேங்ஸ்டர் மட்டும் சாகாம உயிரோட இருக்காங்க. இப்போ அவ கண்ணுல புல்லட் தீந்து போனதுனால அந்த ஆளை சைலண்ட் பண்றதுக்கு ஒரு சுத்தி ஆளியே அவன் தலையில அடிச்சு அவனை சைலண்ட் பண்ணிடுறா. ஆனா அவ இதை ரொம்ப தெளிவா பண்றாங்க. என்னன்னா கொலையெல்லாம் பண்ணிட்டு அந்த கிளப்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே அவ எடுத்துட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இவனுங்க செத்ததுக்கு காரணம் ஒரு கேங் வார் தான் அப்படின்னு முடிவு பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. படத்தோட முடிவுல சாராவோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அவ மறுபடியும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறா. அது மட்டும் இல்லாம அவளோட ஹஸ்பண்டை கொலை பண்ணவனே அவன் போட்டு தள்ளிடுறா. இந்த சுச்சுவேஷன்ல மறுபடியும் அவ அந்த சூப்பர் மார்க்கெட்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது அதே வேலை செய்யறவன் வர வர உங்ககிட்ட காசு ஏறிக்கிட்டே போதே, வர்ற கிளைண்ட்ஸ் எல்லாம் உனக்கு நிறைய காசு கொடுக்குறாங்களோ, என்ன ரேட்டுன்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் வந்துட்டு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சாரா கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாம கூலா தன்னோட மகன் பெண்ணு கிட்ட அந்த ஷெல்ஃப்ல இருந்து ஒரு சாக்லேட்டை எடுக்க சொல்லிட்டு அந்த சாக்லேட்டோட பேப்பரை மட்டும் அவன் கையில கொடுத்து, நீ நேரா போய் பில் கவுண்டர்ல இந்த சாக்லேட்டுக்கு காசு கொடுத்துரு, இல்லன்னு வச்சுக்கேன் குழந்தைங்க கண்ணு முன்னாடியே நீ என்கிட்ட அசிங்கமான வேலையை பண்ணன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நீ என்ன ஆவன்றது யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கெத்தா அவ கிளம்பி போறாங்க. முடிவுல படத்தோட பேரையும் போட்டு படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.